Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C group எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் நம்ம அலகு ஒன் இலக்கணம் இருபத்தஞ்சு கொஷின் வந்து கட்டாயங்கிறது பார்த்தாச்சு. அலகு இரண்டுலேயும் சொல்லகராதி பதினைஞ்சு கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம நாற்பது கொஷின்ஸ் வந்து தமிழ்ல நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்து அலகு மூணுல எழுதும் திறன் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற தலைப்பு. அதுல பதினைந்து வினாக்கள் கேட்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ எழுதும் திறன்ல என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னா தொடர் வகைகள். தொடர் வகைகள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு. ஃபர்ஸ்ட் தொடர்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தொடர் அப்படின்னா சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவதுதான் சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். சொற்கள் வந்து பல தொடர்ந்து வந்து பொருள் தர்றது தான் வந்துட்டு தொடர். எடுத்துக்காட்டு பாருங்கன்னா, நீர் பருகினான், வெண் சங்கு ஊதினான், எல்லாமே சேர்ந்து பொருள் தர்றதுதான் வந்துட்டு தொடர். இப்போ பொருள் அடிப்படையில் தொடர் வகைகள் என்னன்னா செய்தி தொடர், வினா தொடர், விழைவு தொடர், உணர்ச்சி தொடர், வேற்றுமை தொடர், வினா வினை தொடர், பண்பு தொகை. இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு வந்துட்டு தொடர் வந்துட்டு வகை நிறைய இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் செய்தி தொடர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். என்னன்னா தொடர் என்னன்னா அதோட விளக்கம் எப்படி இருக்கும், தொடர் இந்த செய்தி விளக்கம்னா இது இதோட ஆன்சர் இதுதான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம வந்துட்டு கொஷின்ஸ்ல வந்துட்டு கேட்கும் போது கரெக்டா ஆன்சர் பண்ண முடியும். இப்ப செய்தி தொடர் அப்படின்னா ஒரு தகவலை அல்லது செய்தியை தெளிவாக கூறும் தொடர். ஒரு தகவலையோ இல்ல ஒரு செய்தியையோ நம்ம தெளிவா கூறுறதா வந்துட்டு அதுக்கு வந்து செய்தி தொடர். எடுத்துக்காட்டு வந்துட்டு கரிகாலன் கல்லணை கட்டினார். கரிகாலன் கல்லணை கட்டினார்ங்கிறது ஒரு தகவலோ இல்ல வந்து செய்தியோ அது வந்து தெளிவா சொல்றாங்க இல்லையா, அதுதான் இங்க. அடுத்து வினா தொடர் அப்படின்னா ஒருவரிடம் ஒன்றை வினவுவதற்காக அமையும் தொடர். ஒருவரிடம் ஒன்றை வினவுவதற்கான அமையும் தொடர் தான் வந்துட்டு வினா தொடர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இந்த மாதிரி கேள்வி கேட்கிற மாதிரி வருது அப்படின்னா அது வினா தொடர். விழைவு தொடர் அப்படின்னா ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைத்தல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் தான் வந்துட்டு விழைவு தொடர். உழவு தொழில் வாழ்க, ஒரு வாழ்த்துற மாதிரி இங்க நமக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கிறதுனால நான் கொடுத்துருக்கனால இதுக்கு பேர் வந்து விழைவு தொடர். இதே கட்டளையா வந்திருக்குது, அதை செய், இத ப இதை செய் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுவுமே விழைவு தொடர் கட்டளை.
அடுத்து உணர்ச்சி தொடர். உணர்ச்சினா உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு, மகிழ்ச்சி, துக் அதாவது மகிழ்ச்சி, துக்கம், துயரம், பயம், ஆச்சரியம் முதலான உணர்ச்சிகளை தெரிவிக்கும் தொடர் தான் வந்துட்டு உணர்ச்சி தொடர். எடுத்துக்காட்டு, அடடா பரிசு பெற்றாள், அடடா அந்த மாதிரி ஒரு ஆச்சரியக்குறியோ இல்ல ஒரு வியப்புக்கு பண்ற மாதிரி அந்த மாதிரி இருந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் வந்துட்டு உணர்ச்சி தொடர். வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை அப்படின்னா பெயர் சொல்லோட பெயர் சொல்லோ வினை சொல்லோ சேரும்போது இடையில் வே வேற்றுமை உருபு மறைந்து வரும். அதாவது வேற்றுமை தொடர் வேற்றுமை தொகை அப்படின்னா ஒரு பெயர் சொல்லோட பெயர் சொல்லோ இல்ல வினை சொல்லோ நமக்கு வந்து சேரும்போது என்னன்னா இடையில வந்துட்டு நமக்கு வந்து நடுவுல வந்துட்டு என்னன்னா வேற்றுமை உருபு வந்து மறைந்து வரும். என்னன்னா மதுரை சென்றார், அதை வந்து மறைந்து வருதுன்னா மதுரைக்கு சென்றார். இந்த ரை அப்படிங்கிறது வந்து நமக்கு மறைந்து வருது. பிளஸ் இக்கு, இக்கு தான் இங்க வந்து வேற்றுமை தொகை நமக்கு. இக்கு வந்து மதுரைக்கு சென்றார்ங்கிறது நமக்கு மறைந்து வருது இல்லையா? சோ அதுதான் வந்து மறைந்து வருவது. வினைத்தொகை. வினைத்தொகைனா வினைப்பகுதியோடு பெயர்ச்சொல் சேர்ந்து காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் தொடர். வினைப்பகுதியோடு பெயர்ச்சொல் சேர்ந்து காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் தொடர் தான் வந்துட்டு இங்க வினை தொடர். எடுத்துக்காட்டு வந்து வீசு தென்றல், வீசிய காற்று. பண்பு தொகை பார்க்கலாம். பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் பண்பு விகுதியும் பண்பு உருபுகளும் மறைந்து வரும் தொடர். அதாவது என்ன அப்படின்னா செங்காந்தன், செங்காந்தல் அப்படின்னு இருக்கு இல்லையா? சோ செம்மையான காந்தல், செங்காந்தல்னா செம்மையான காந்தல். நமக்கு வந்துட்டு இங்க வந்து என்னன்னா பண்பு விகுதி பண்பு உருபுகளும் வந்து மறைந்து வரும் தொடர் தான் வந்துட்டு பண்பு தொகை. அடுத்து உவமை தொகை. உவமை தொகையோட உவமைக்கு பொருளுக்கும் உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வரும் தொடர் தான் வந்துட்டு உவமை உவமை தொகை. மலர்கை. அடுத்து உம்மை தொகைனா இரு சொற்களுக்கு இடையும் இறுதியில் உம் எனும் இடைச்சொல் மறைந்து வரும். அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும். அன்மொழி தொகை. அன்மொழி தொகை அப்படின்னா தொடை தொகை நிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தரும் தொடர் தான் வந்துட்டு அன்மொழி தொகை. எடுத்துக்காட்டு முறுக்கு மீசை, மீசியை சாரி தொகைநிலை தொடர்னா ஆஹ் தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தரும் தொடர் தான் வந்து அன்மொழி தொகை. இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா முறுக்கு மீசை, மீசையை உடையவர்ங்கிறது தான் நமக்கு இங்க அன்மொழி தொகை. அடுத்து எழுவாய் தொடர். எழுவாய் தொடர் அப்படின்னா ஒரு தொடரில் எழுவாய் முதலில் வந்து தொடர்ந்து பெயர், வினை அல்லது வினா பய பயனிலையாக அமைவதுதான் வந்து எழுவாய் தொடர். ஒரு தொடர்ல எழுவாய் முதலில் வந்து எழுவாய் முதலில் வந்து தொடர்ந்து பெயர் அல்லது அல் அப்படி இல்லைன்னா வினை வினா பயனாக அமைவது. அதாவது இங்க நமக்கு வந்து வினா வினா பயனிலைன்னா ஒரு செயலை குறிக்கிற மாதிரியோ, அந்த காவேரி பா காவேரி பாய்ந்தது அந்த மாதிரி செயலை குறிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து எழுவாய் எழுவாய் தொடர். விழித்தொடர்னா ஒருவரை அழைக்கும் சொல், அதாவது ஒரு ஒருத்தவங்களை வந்து அழைக்கிற சொல்லுக்கு பேர் தான் வந்து விளித்தொடர். முதலில் வந்து தொடர்ந்து ஒரு வினைச்சொல் அமைவது தான் வந்துட்டு விளித்தொடர். எடுத்துக்காட்டு நண்பா எழுது. வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர் அப்படின்னா வினைமுற்று முதலில் வந்து வினைமுற்று முதலில் வந்து வினைமுற்றுங்கிறது நமக்கு வந்துட்டு எப்படி சொல்றது, ஆண் ஆள் அந்த மாதிரி வர்றதுதான். வினைமுற்று முதலில் வந்து தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் அமைவது. அதாவது இங்க பாருங்க, பாடினால் கண்ணகி பெயர்ச்சொல் அமையறதா வந்துட்டு வினைமுற்று தொடர். அடுத்து பெயரெச்ச தொடர் பார்க்கலாம். பெயரெச்ச தொடர்னா நமக்கு வந்துட்டு இங்க வந்து நம்ம பெயரெச்சம் அப்படின்னாலே நம்ம சொல்லியிருக்கிறோம், கடைசியில ஆங்கிற மாதிரி நமக்கு வந்து முடியணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வினையெச்சத்துல ஈ உ அப்படின்னு முடியணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ இங்க பெயரெச்ச தொடர்ல வந்து முற்று பெறாத வினை பெயர்ச்சொல்லை தொடர்ந்து வந்து அதற்கு பண்பு சொல்லாக அமைவது. கேட்ட பாடல். வினையெச்ச தொடர் முற்று பெறாத வினை வினை சொல்லை தொடர்ந்து வந்து அவ்வினையின் தன்மையை விளக்குவது. பாடி மகிழ்ந்தனர், இந்த மாதிரி தான். அடுத்து வேற்றுமை தொடர். வேற்றுமை உறுப்புகள் வந்து இங்க வெளிப்படையா வந்து பொருளை உணர் உணர்த்தும் சொல் தொடர் தான் வந்துட்டு வேற்றுமை தொடர். இங்க வந்து நமக்கு எப்படின்னா வேற்றுமை உறுப்பு வந்து வெளிப்படையா வரும். வேற்றுமை உறுப்புல வந்து வெளிப்படை உறுப்பு வந்து தனி வெளிப்படையா வர்றதுதான் வந்துட்டு வேற்றுமை தொடர். கட்டுரையை கட்டுரையை படித்தால், ஓகேங்களா? சோ வெளிப்படையா இங்க வருது.
இடைச்சொல் அப்படின்னா இடைச்சொல் முதலில் வந்து பெயர் சொல்லோ அல்லது வினை சொல்லோ இணைந்து பொருள் தருவது தான் வந்து மற்றொன்று. முதல் அதாவது இடைச்சொல் நமக்கு முதலே இதுல வந்துட்டு பெயர் சொல்லோ அல்லது இணைச்சொல்லோ இணைந்து பொருள் தரும் தான் வந்துதான் வந்துட்டு இங்க மற்றொன்று. உரிச்சொல் வந்துட்டு உரிச்சொல் முதலில் வந்து அடுத்து வரும் சொல்லின் பொருளை மிகுதிப்படுத்துவது. உரிச்சொல் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோல பார்த்துருப்போம். அதை ஃபுல்லாவே நம்ம உரிச்சொல்லை பத்தி எப்படி எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். பார்க்காதுங்க, நான் லாஸ்ட் சாரி ப்ரீவியஸ் எபி எபிசோட்ல இருந்து உரிச்சொல் நான் வந்துட்டு வீடியோல போட்டிருப்பேன். ஸோ நீங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உரிச்சொல் நான் இன்னும் நல்லாவே அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அது வந்து சால சிறந்தது, தவ, நனி, சால அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம உரிச்சொல் அப்படிங்கிறது சொல்லியிருப்போம். அடுக்கு தொடர் அப்படிங்கிறது வந்து அடுக்கு ஒரே சொல் பல முறை, அதாவது ஒரே சொல்லே பல ரெண்டு மூணு வாட்டி நமக்கு வருதுன்னா அது வந்துட்டு நமக்கு வந்து அடுக்கு தொடர். வருக வருக, வருக வருக வருக, வாழ்க வாழ்க, இந்த மாதிரி வருதுன்னா அதுக்கு பேர் அடுக்கு தொடர். இப்ப வந்து நம்ம வந்துட்டு ப்ரீவியஸ் கொஷின்ஸ்ல வந்து இது எப்படி கேட்டிருக்கிறாங்க, இந்த தொடரோட கொஷின்ஸ்லாம் வந்துட்டு எப்படி கேட்டிருக்கிறாங்க, எப்படி இந்த வாக்கியம் நம்ம வந்து கரெக்டா அதை ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நம்ம பார்க்கலாம். சால சிறந்தது தொடரின் வகையை அறிக அப்படின்னு இருக்கு. சால சாலங்கிறது நம்ம வந்துட்டு இங்க உரிச்சொல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? சோ இது நம்ம சால சிறந்தது அப்படிங்கும் போது நம்ம கரெக்டா இங்க உரிச்சொல்லுங்கிறது தான் நமக்கு கரெக்டான விடை. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களில் செய்தி தொடரை தெரிவு செய்க. செய்தி தொடர் அப்படிங்கும் போது கடமையை செய், கடமையை செய் அப்படிங்கிறது நமக்கு வந்து இங்க என்னன்னா கட்டளை, கட்டளை தொடரா இங்க நமக்கு வந்து வருது. ஸோ அதனால இது ஆன்சர் கிடையாது. நமக்கு கேட்டிருக்கிறது செய்தி தொடர் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால இது கிடையாது. நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய் அப்படிங்கிறது இங்க வினா தொடர், அதனால இதுவுமே கிடையாது. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள்ங்கிறது தான் இங்க செய்தி வாக்கியம், செய்தி தொடர். அடுத்து பாரதியார் பாடல்களின் இனிமை என்னது இனிமைதான் என்னே அப்படின்ட்டு நான் ஃபோர்த் ஆப்ஷன் இருக்கு. அது வந்துட்டு நமக்கு அந்த ஆச்சரியக்குறி இருக்குது இல்லையா? ஸோ அது வந்துட்டு ஒரு விழை விசா வியப்பு தொடர், அது இந்த மாதிரி இருக்கு. அது வந்து வியப்பு தொடர். ஸோ இதுவுமே கிடையாது. ஸோ நம்ம கரெக்டான ஆன்சர் வந்து முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள்ங்கிறதா நமக்கு கரெக்டான விடை, செய்தி தொடர்.
அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவில் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன அப்படின்ட்டு இருக்கு. தென்னிந்தியாவில் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. வினா தொடர். வினா தொடர்னா இங்க நமக்கு கேள்வி வாக்கியம் மாதிரி இல்லை, அதனால இது கிடையாது. கட்டளை தொடரா, கட்டளை தொடர் ஆப்ஷன் பி. ஸோ இது கட்டளை தொடர் மாதிரி இல்லை, அதனால இதுவுமே கிடையாது. செய்தி தொடர், தென்னிந்தியாவில் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகிறதுங்கிறது தான் செய்தி தொடர். ஸோ இதுதான் கரெக்டு. உணர்ச்சி தொடர்னா இங்க உணர்ச்சி வாக்கியமா இங்க எதுவுமே இல்லை. ஒரு மகிழ்ச்சியோ அந்த மாதிரி உணர்ச்சி அந்த மாதிரி இங்க எதுவுமே இல்லாததுனால ஸோ இங்க கரெக்டான ஆன்சர் வந்து செய்தி தொடர் தான் வந்துட்டு கரெக்டான விடை. அடுத்து விட்டு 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 விட்டுங்கிறது இலக்கண குறிப்பு வரைகன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம கரெக்ட் நம்ம அங்கேயே பார்த்தோம், ஒரே சொல் இரண்டு மூன்று தடவை வருது அப்படின்னா அது வந்து அடுக்கு தொடர் அப்படின்னு பார்த்தோம். ஸோ கரெக்டான விடை வந்துட்டு அடுக்கு தொடர் தான். அடுத்து இலக்கண குறிப்பு, தவறான பொருந்தாததை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தாய் சேய், தாய் சேய் உவ உவகை சாரி உவமை தொகை. தாய் சேய்ங்கிறது உவமை தொகைங்கிறது நமக்கு கரெக்டான விடை. அதாவது இங்க தாயும் தாயும் சேயும் மறைந்து வரும், நமக்கு உவமை தொகையில வந்து மறைந்து வரும். ஸோ தாய் சேய் தான் இங்க கரெக்டு, அதனால இது த தவறு கிடையாது. நம்ம கண்டுபிடிக்க போறது இந்த கொஸ்டின்ல தவறான இதை தான் இலக்கண குறிப்பை தான் நம்ம இதுல கண்டுபிடிக்கணும். முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ முறுக்கு மீசை வந்தார் அப்படிங்கிறது இங்கே வேற்றுமை தொகை இது கிடையாது, அதனால இது தவறு. கரும்பு தின்றான், கரும்பு தின்றான் அப்படிங்கிறதும் இங்க வந்து வேற்றுமை தொகை கிடையாது, சாரி அன்மொழி தொகை கிடையாது, அதனால இதுவும் தப்பு. வெண்குடை பண்பு தொகை, வெண்மை குடை அப்படிங்கிறது தான் கரெக்டு. இங்க தப்பு, சாரி சாரி வெண்குடைங்கிறது கரெக்ட், இது பண்பு தொகை கரெக்ட், அதனால இது கரெக்டானது தான். ஸோ நமக்கு இங்க தவறான இது என்னன்னா செகண்டும் தேர்டும் தான், ஆப்ஷன் ஏ தான் இங்க நமக்கு கரெக்டு. மாகால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. மாகால் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் மா என்பது ஒரு உரிச்சொல் தான். உரிச்சொல்னா அந்த பெயர் சொல்லின் பொருளை மேலும் மிகுதிப்படுத்த அல்லது சிறப்பித்த ஒரு ஒரு சொல்லுதான் வந்துட்டு இங்க வந்துட்டு நமக்கு வந்து உரிச்சொல்லு. இங்க இங்க வந்து இப்ப கால் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து உரிச்சொல்லுக்கு, அதாவது சாரி பெயர் சொல்லுக்கு உரிச்சொல்லாக மா வந்து பெயர் பெரிய கால் அல்லது சிறி சிறந்த கால் என்ற பொருளை தான் இந்த இடத்துல நமக்கு தருது. ஸோ நமக்கு வந்து மா அப்படிங்கிறதும் நமக்கு இங்க வந்து உரிச்சொல் தான் அப்படிங்கிறதுனால ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுகனா உணர்ச்சி தொடர் பார்க்க வந்தனர். வினா பொருத்தமானவற்றை எழுதுக. வினா தொடர், அதாவது இங்க எது கரெக்டா இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உணர்ச்சி தொடர்னா பார்க்க வந்தனர்னு சாதாரணமா இருக்கு, நமக்கு எந்த இடத்துலயும் இதுல உணர்ச்சியா அந்த மாதிரி இல்லை, அதனால இது கிடையாது, தப்பு. வினா தொடர்னா கேட்டவன் யார் அப்படின்னு கேள்விதான் இருக்குது. ஸோ இது கரெக்ட் நமக்கு. கட்டளை தொடர் தண்டனையை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவுமே இங்க கரெக்டு தான். பிறவினை தொடர், ஆ எவ்வளவு உயரமான மரம். ஸோ இது வந்துட்டு நமக்கு பிறவினை தொடர் கிடையாது, அதனால இது கிடையாது. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்துட்டு வினா தொடர், கட்டளை தொடர், ஆப்ஷன் சி தான் வந்துட்டு நமக்கு கரெக்டான விடை. கட்டுரையை கட்டுரையை படித்தான், இது எவ்வகை தொடர் அப்படின்ட்டு இருக்கு. கட்டுரையை இங்க இது வந்து ஐ வந்துட்டு ஐ வந்துட்டு வெளிப்படையா வந்திருக்குது. ஸோ வேற்றுமை தொடர் தான் வந்து இங்க ஆன்சர். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு உயரமான மரம், இது வந்து பாருங்க எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியக்குறியோட கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுல நம்ம யோசிக்காம உணர்ச்சி தொடர் தான் கரெக்டான விடை. பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறது உணர்ச்சி தொடரும் கிடையாது, இது வினா தொடரும் கேள்வி விதமாவும் இது இல்லை. படிக்கும்போது நமக்கு வாக்கியம் தெரியும், அது கேள்வி விதமாவும் இல்லை. செய்தி தொடரும் கிடையாது. ஸோ பூக்களை ப பறிக்காதீர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கட்டளை தொடர் தான் இது. கரெக்டான விடை கட்டளை தொடர். இது எல்லாமே ப்ரீவியஸ் கொஷின்ஸ் தான் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ இதோட ப்ரீவியஸ் கொஷின்ஸும் முடியுது. இன்னும் நீங்கள் ப நான் அடுத்த வை வர வீடியோலையும் நான் நிறைய அட்டாச் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்த டாப்பிக்கையும் நான் வந்து கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருப்பேன் நான். ஸோ ஃப்ரெஷர்ஸாக படிக்கிறீங்க, நான் இப்போ தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.